வணக்கம் நண்பர்களே, இது ஜோதிட நேரம். நம்முடைய நண்பர் ஒருவர் அடிக்கடி நம்மோட பதிவுகளில் வந்து குரு பெயர்ச்சி பலன்கள் எல்லா ராசிக்கும் சொல்கிறீங்க, விருச்சிக ராசிக்கு சொல்லலையேன்னு உரிமையாக தொடர்ந்து கேட்டுட்ருக்கார். அவருக்காக இந்த குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடத்திலே சனி, 7ஆம் இடத்திலே குரு. நமக்கு தெரியும், 7ஆம் இடத்து குரு அமோகமான குரு. பொதுவாக விருச்சிக ராசியினர் பட்டு படக்குன்னு மனசில் உள்ளதை பேசிடுவாங்க. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசும் குணம் விருச்சிக ராசியினருக்கு இருக்காது. படபடன்னு பேசிடுவாங்க. கொஞ்சம் தைரியமான ஆளுன்னு கூட சொல்லலாம். அதாவது மலையை முடியில கட்டி இழுப்போம், வந்தா மலை போனா முடி, அந்த அளவுக்கு ஒரு தைரியமானவர்கள் விருச்சிக ராசியினர். இவங்களுக்கு இந்த ஐஸ் வைக்கிற வேலை, தாஜா பண்ணுற வேலைலாம் வராது. வெட்டு ஒன்று துண்டு 2 3 4ன்னு கூட சொல்லலாம். கரார் பேர் வழி. அதனால் இவங்களுக்கு நிலைத்த நீடித்த நட்பு இருக்காது. பட்டு பட்டுன்னு பேசிடுவாங்க. கொஞ்சம் ஷார்ட் டெம்பர் உள்ளவங்க இந்த விருச்சிக ராசியினர். இதுவரையில் இழுபறியில் இருந்த நிறைய விஷயங்கள் இவர்களுக்கு சாதகமாக முடியும். 7ஆம் இடத்து குரு அமோகமான குரு. குருவுக்கு 5, 7, 9ஆம் இடம் நல்லதொரு ஸ்தானம். இந்த குரு அவர்களுக்கு 7ஆம் இடத்து குரு. இதுகாலும் தடைபட்டிருந்த திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் கோயில் குளம் என்று ஏறி இறங்கியவர்கள், மருத்துவமனையை நாடி சோர்ந்து போனவர்களுக்கெல்லாம் மிக மிக நல்ல நேரம் தொடங்குகிறது. வாடகை வீட்டில் எத்தனை நாளைக்கு இருக்கிறதுன்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு மண்மனை யோகம் உண்டு. சொந்தமாக மனை வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகம் உண்டு. நல்லதொரு வேலைவாய்ப்பு அமையக்கூடிய நேரம் உண்டு. இவர்களுக்கு 4ஆம் இடத்து சனி அப்படி ஒரு சிறப்பை சேர்க்கவில்லை என்றாலும் அதை டேலி பண்ணுற விதமாக குருவினுடைய பலன் நன்றாகவே இருக்கும். எந்த செயலையும் ரொம்ப யோசித்து குழப்பிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தைரியமாக துணிச்சலாக ஒரு முடிவை நம்ம எடுக்க முடியும். ஏனென்றால் 7ஆம் இடத்து குரு நல்லதொரு குரு. குருவுக்கு 7ஆம் இடம் எப்பொழுதுமே நல்ல ஸ்தானம்தான். துணிச்சலான முடிவுகளை மேற்கொள்ளலாம். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு மன மகிழ்ச்சியான ஒரு சூழல் நிலவும். வேலை பார்க்கும் இடத்தில் நல்ல செல்வாக்கு பெருகும்.
கணவனால் மனைவிக்கும் மனைவியால் கணவனுக்கும் நல்லதொரு பலன் கிடைக்கக்கூடிய நேரம் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு. சில சில விரயங்கள் சங்கடங்கள் வரத்தான் செய்யும். காரணம் நான்கிலே சனி, நாலாம் இடத்து சனி சில சங்கடங்களை கொடுக்கத்தான் செய்யும். அதை கடந்து போகும் வல்லமையை உங்களுக்கு குரு பகவான் அருள்வார். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமான ராசியான தனுசு ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்று அடுத்த பதிவிலே பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.